திருச்சிற்றம்பலம். எந்தைபிரான் அருட்குருநாதர் திருவடிகள் போற்றி போற்றி. எம்பெருமான் சுந்தரமூர்த்தி சுவாமி திருவடிகள் போற்றி போற்றி. தலம் திரு ஆலங்காடு, பண் பழம்பஞ்சுரம். திருச்சிற்றம்பலம். முத்தா முத்தி தரவல்ல முகிழ்மெல் முலையாள் உமை பங்க சீதா சீதி திறம் காட்டும் சிவனே தேவர் சிங்கமே பத்தா பத்தர் பலர் போற்றும் பரம பழைய நூர்மேயகத்தா ஆலங்காடவுள் அடியார் கடியேன் ஆவேனேயே. பொய்யே செய்து புறம்புறமே திரிவேந்தன்னை போகாமே மெய்யே வந்தெங்கெனையாண்ட மெய்யா மெய்யர் மெய்ப்பொருளே பையாடரவம் மறை கசைத்த பரம பழைய நூர்மேய ஐயாகாலங்காடவுள் அடியார் கடியேனாவேனே. தூண்ட விளக்கின்னர் சோதி தொழுவார் தங்கள் துயர் தீர்ப்பாய் பூண்ட எலும்பை புறமூன்றோம் பொடியா சேற்ற புண்ணியனே பாண்டாள் வினைகள் அவை தீர்க்கும் பரம பழைய நூர்மேய ஆண்ட ஆலங்காடவுள் அடியார் கடியேனாவேனே. மறிநேர் உன் கண்மட நல்லார் வளையேற்பட்டு மதிமயங்கி அறிவே அழிந்தேன் ஐயா நான் மையார்கள் உடையானே. பரியா வினைகள் அவை தீர்க்கும் பரம பழைய நூர்மேய அறிவே ஆலங்காடவுள் அடியார் கடியேனாவேனே. வேலங்காடு தடம் கண்ணார் வளையுள் பாட்டுள் நெறி மறந்து மாலங்காடி மறந்துழிந்தேன் மணியே மூத்தே மரகதமே பாலங்காடி நெய்யாடி படர்புன் சடையாய் பழைய நூறாலங்காடி உன்னுடைய அடியார்க்கடியேனாவேனே. என்னார் தங்கள் எயிலெய்த எந்தாய் எந்தை பெருமானே கண்ணாய் உலகம் காக்கின்ற கருத்தா திருத்தல்லாகாதாய் பண்ணார் இசைகள் அவை கொண்டு பலரும் ஏத்தும் பழையனூர் அண்ணா ஆலங்காடா உன் அடியார்க்கடியேனாவேனே. வண்டார் குழலி உமை நங்கை பங்கா கங்கை மணவாளா விண்டார் புறங்கள் எரி செய்த விடையாய் வேத நெறியானே. பண்டாள் வினைகள் பல தீர்க்கும் பரமா பழையனூர்மேய அண்டா ஆலங்காடா உன் அடியார்க்கடியேனாவேனே. பேழ்வாயரவின் அணையானும் பெரிய மலர் மேலுறைவானும் தாளாதுந்தல் சரண் பணிய தழலாய் நின்ற தத்துவனே. பாழாம் வினைகள் அவை தீர்க்கும் பரம பழையனூர்தன்னை ஆழ்வாய் ஆலங்காடா உன் அடியார்க்கடியேனாவேனே. எம்மானிந்தை மூத்தப்பன் ஏழேழ் படிகாளெமையாண்ட பெம்மான் ஈம புறம் காட்டில் பேயோடாடல் புரிவானே. பண்மாமலர்கள் அவை கொண்டு பலரும் ஏத்தும் பழையனூர் அம்மா ஆலங்காடா உன் அடியார்க்கடியேனாவேனே. பத்தர் சீத்தர் பலரேத்தும் பரமன் பழையனூர்மேய தன் ஆலங்காடாதன் அடிமை திறமே அன்பாகி சீத்தர் சீத்தம் வைத்த புகழ் சிறுவன் நூறன் ஒன் தமிழ்கள் பத்தும் பாடி ஆடுவர் பரமன் அடியே பணிவாரே. பத்தும் பாடி ஆடுவர் பரமன் அடியே பணிவாரே. பரமல் அடியே பணிவாரே. திருச்சிற்றம்பலம். இறைவி வண்டார் குழலி அம்மை உடனுறை இறைவர் வடாரண்யேஸ்வரர் பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம்.